நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியோடு சந்திக்கின்றோம். இன்றைய நாட்களிலே பரவலாக பல்வேறுபட்ட விடயங்கள் பேசுகின்றன. தமிழகத்தின் நடிகர், இப்பொழுது அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய நடிகர் விஜய் பரவலாக சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். அந்த அடிப்படையில் இன்றைய இன்றைய நாளிலே திருச்சியிலே பரவலான ஒரு கூட்டம் இடம்பெற்றது. அதையொட்டி பல்வேறு விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. நடிகர் விஜயின் குட்டிகள், ஆதரவாளர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் சீமானுக்கு எதிராக கம்பு சுருட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். அது ஒரு தருணத்திலே இலங்கையிலே என்ன விடயம் நிகழப்போகிறது, இலங்கையிலே அடுத்த ஜனாதிபதி யார் என்று சொல்லி பல்வேறுபட்ட வாதங்கள் எழும்ப ஆரம்பித்திருக்கின்ற நண்பர்களே, இலங்கையில் இந்த ஐந்து வருடத்துக்கு இந்த ஆட்சி நிலைக்குமா என்று சொல்லியெல்லாம் பல்வேறுபட்ட கருத்துக்கள் வலுப்பெற்று வருகின்றன. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுத்தானாம் ஆண்டி என்று சொல்வார்கள். ஆனால் இது சும்மா இருந்த சங்கா ஊதி கெடுத்ததா இல்லை நல்லதா என்று சொல்லி தெரியவில்லை. காரணம், இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு எதிரான வரப்பிரசாதத்தை நீக்கி முன்னாள் ஜனாதிபதி களை வீட்டிற்கு அனுப்பிய விவகாரம், அதுவும் முக்கியமாக மஹிந்த ராஜபக்ஷவை வீட்டுக்கு அனுப்பிய விவகாரம் என்பது ஒரு பரந்துபட்ட இடங்களிலே பேசப்படுகிறது. மஹிந்த ராஜபக்ஷ பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தனது கொழும்பிலே இருக்கக்கூடிய வீட்டை விட்டு வெளியேறி தங்காலை கால்ட இல்லத்திற்கு சென்றிருக்கிறார், தங்களுடைய பாரம்பரிய இல்லத்திற்கு. அதிலிருந்து பல்வேறுபட்ட மக்களும், நான் ஏற்கனவே சொன்னேன், நான் சரியாக அவர் வெளியேறுவதற்கு முன்பாக காலை வேளையிலே அந்த விடயத்தை சொல்லியிருந்தேன். நடிகர் எம்ஜிஆர், அதே போல எம்ஜிஆரோடு அதே போல சிவாஜி கணேசன் என்று சொல்லி பல்வேறு நபர்களும் தோற்கக்கூடிய அளவில் இவர் நடிப்பார், படம் ஒன்று எடுப்பார்கள் என்று சொன்னேன். சொன்னதைப் போலவே நடந்தது. என்னுடைய ஆர்வம் சரியாக இருந்தது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அந்த படம் தொடர்ச்சியாக நின்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது ஒரு அனுதாப அலையை எழுப்புகிறார்கள். இப்பொழுது இவ்வளவு காலம் பேசாமல் இருந்த ஜனாதிபதி, அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், முன்னாள் ஜனாதிபதியாக இருந்தாலும் அவர் இப்பொழுதும் ஜனாதிபதி போலதான் நினைத்துக் கொண்டிருக்கிறார். மஹிந்த ராஜபக்ஷ தாய்நாட்டுக்கு எதிராக எதுவும் யாரும் ஒற்றை ஆட்சிக்கு எதிராக வேலைகளை செய்தால் தான் சும்மா பார்த்து கொண்டிருக்க மாட்டேன், சிங்கம் போல கர்ச்சிப்பேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். காரணம், கொழும்பு வீட்டை விட்டு வெளியேற்றியது அவரது மீசையிலே மண் ஒட்டி இருக்கிறது என்ற விடயத்தை தான் காட்டுகிறது. அவருக்கு தங்காலையில் இருப்பதும் சரி, கொழும்பில் இருப்பதும் சரி, ஒரு சாதாரண நபர் அல்ல. பேருந்தில் ஏறி கொழும்பு செல்வதற்கும் அதே போல புகையிரத்தில் ஏறி கொழும்பு செல்வதற்கும் அவருக்கு விடயம் மீசையிலே மண் ஒட்டி இருக்கிறது. அப்ப மீசையிலே மண்ணொட்டி இருந்தால் இந்த அனுரகுமார திசாநாயக்கு பாடம் எழுப்ப வேண்டிய தேவை அவருக்கு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அவர் சும்மா இருந்தாலும் அவரை சார்ந்தவர்கள், அவரோடு ஒட்டி கொண்டிருந்தவர்களுக்கு இப்பொழுது பயம் பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. கடந்த காலங்களில் ஆட்சியிலே இருக்கும் பொழுது தாங்கள் செய்த ஊழல், வள துஷ்பிரயோகம், திருட்டு அனைத்து விடயங்களுக்கு எதிராக சட்டம் பாயப்போகிறது என்ற பயம் எழுந்திருக்கிறது. ஒரு ஜனாதிபதி மீதுவே கை வைத்த இந்த அரசாங்கம், அதே போல் அடுத்த ஜனாதிபதி மஹிந்த மீதும் மண்கவை வைத்த அரசாங்கம் தங்களை விட்டு விடாது என்று சொல்லி பலரும் நம்புகிறார்கள். அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது ஒரு முக்கியமான விடயம் நிகழ்ந்திருக்கிறது நண்பர்களே. அதாவது பலர் விமர்சிக்கிறார்கள். அதாவது நாமல் ராஜபக்சவோடு இன்னொருவர் ஜிஎல் பீரிஸ், அதாவது சொல்வார்கள் இந்த நாட்டுக்கு உதவாதவர் என்றெல்லாம் சொல்வார்கள் பலரும். ஜிஎல் பீரிஸ் உங்களுக்கு தெரியும், அவர் கலாநிதி ஜிஎல் பீரிஸ் என்று சொல்வார்கள். ஒரு பேராசிரியராக இருந்தவர். அதுவும் சிங்கள மக்களுக்கு அவர் மிக அதிகமாக பரிச்சயமானவர், தமிழ் மக்களுக்கும் தெரிந்தவர். அவரை பலரும் பல விதமாக பேசுவார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது ஜிஎல் பீரிஸ் மகிந்தவோடு ஒட்டி கொண்டிருந்தவர். ஒட்டிக்கொண்டு இலங்கை தீவிலே சிங்கள மக்களுக்கு சிங்கள மக்களுக்கு சார்பாக கருத்துக்களை சொன்னதோடு தமிழ் மக்களுக்கு முஸ்லிம் மக்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி ஐநாவுக்கு வகுப்படுத்தவர். அந்த ஜிஎல் பீரிஸ் இப்பொழுது அவரது இல்லத்திலே ஒரு முக்கியமான சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பதாக ஒரு சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. அந்த சந்திப்பு என்னவென்று சொன்னால், ஜிஎல் பீரிஸ் அவர் சார்ந்த பேராசிரியர்களை நாமல் ராஜபக்சோடு சந்திக்க வைத்திருக்கிறார். அப்ப கடந்த அரசாங்கங்களை உருவாக்குவதில் ஜிஎல் பீரிஸுக்கு கணிசமான பங்கு உண்டு. ஜிஎல் பீரிஸ் ஒரு சட்டத்துறையிலே புலமை வாய்ந்தவர். அதே போல படித்தவர்களோடு மிகவும் ஊடாடுபவர், பேராசிரியராக இருக்கிறபடியாலே. அப்ப பல்கலைக்கழக மட்டங்களில் இருக்கக்கூடிய விரிவுரையாளர்கள் பேராசிரியர்களை அடிப்படையாக வைத்து ஆட்சிகளை உருவாக்குவதில் கணிசமாக பங்கு வகித்தவர். தொடர்ச்சியாக அந்த நாட்களிலே பார்த்தால் உங்களுக்கு தெரியும், முதல் சந்திரிகாவோடு இருந்தார், பிறகு மைந்தவோடு ஒட்டி கொண்டார். மைந்தவோடு ஒட்டி கொண்டதிலிருந்து தொடர்ச்சியாக அவர் சட்ட அதாவது வெளிவிவகார அமைச்சராக இருந்தவர், சட்டத்துறை சார்ந்து பல்வேறுபட்ட பணிகளையும் செய்து வருகிறார். ஜிஎல் பீரிஸ் கடந்த காலங்களிலே மஹிந்தவோடு இருந்து டக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே ஒட்டினார் என்று சொன்னால் சஜித்தோடு போய் ஒட்டினார். சஜித்தோடு சார்ந்து சஜித்தின் எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்திலே ஊடக சந்திப்புகள் நடத்தினார். பார்லிமெண்ட் தேர்தலுக்காகெல்லாம் சார்பாக வேலை செய்தார். இப்பொழுது ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் வரை சஜித்தோடு ஒட்டி இருந்தவர் டக்குண்டு அவர் அங்கால தனது பெல்ட்டி அடித்து தனது வேலையை காட்டத் தொடங்கிவிட்டார். எப்படி கடந்த காலங்களிலே சந்திரிகாவோடு இருந்து மைந்தவோடு பெல்ட்டி அடித்தாரோ அதே போல சஜித்தோடு இருந்து மீண்டும் மைந்தவோடு பெல்ட்டி அடித்திருக்கிறார். நாங்கள் இந்த விடயங்களை ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இப்பொழுது ஜிஎல் பீரிஸ் நாமல் ராஜபக்சவை சந்தித்ததன் வாயிலாக மீண்டும் ஒரு புதிய ஆட்சியை கட்டுவதற்காக வேலைகளை செய்கிறார்கள். இன்னொரு விடயம், இந்த ஜிஎல் பீரிஸுக்கு ஏன் இந்த அபரிதமான ஆசை? அவருக்கு நல்ல சொத்து இருக்கு, வயசு போயிட்டாலும் ஜிஎல் பீரிஸ் தான் இறுதி வரை பிரதமராக இருந்து சாக ஆசைப்படுகிறார். எப்படி தமிழ் மக்களுடைய பிரதிநிதியாக இருந்த சம்பந்தர் பதவியோடு இருந்து ஆசைப்பட்டு பதவியோடு இருந்து இறுதி ஊர்வலத்தை இறுதி மரியாதை எதிர்பார்த்தோரும் அதே போலவே அவர் பதவியோடு சாக ஆசைப்படுகிறார். அப்ப ஜிஎல் பீரிஸ் இப்ப நாமலை சந்தித்ததன் வாயிலாக மிக அழகான விடயம் ஒன்று தெரியும். மஹிந்த ராஜபக்சே இனி ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்க முடியாது, இரண்டு தடவைகளுக்கு மேலே தேர்தலில் கேட்க முடியாது. அப்ப நாமலை கடந்த தேர்தலை களமிறக்கி பார்த்தார்கள், ஓரளவான வாக்குகள்லாம் கிடைத்தது. அப்ப இன்னொரு விடயங்களை செய்கிற ஜிஎல் பீரிஸ் ஒரு விடயத்தை செய்ய ஆரம்பித்திருக்கிறார். அவர் யார் என்று சொன்னால் மிலிந்த மொரகொட. மிலிந்த மொரகொட யார் என்று சொன்னால் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். மிலிந்த மொரகொட கொழும்பு மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினராக இருந்தார். அதே போல பாத் பைண்டர் என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. அது என்ன பாத் பைண்டர் நீங்கள் கேட்கலாம். பாத் பைண்டர் என்று சொன்னால் அவர்கள் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஆலோசனை வழங்குவார்கள். குறிப்பாக இலங்கை தேசத்திலே எப்படி ஆட்சியை வளர்த்துவது, எப்படி அரசாங்கத்தின் கொள்கைகளை வடிவமைப்பது, கொள்கைகள் வாயிலாக எப்படி நாட்டை கொண்டு செல்வதுன்னு சொல்லி அந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்திற்கு ஆலோசனை வழங்குவார்கள், ஜனாதிபதியுடைய அரசாங்கத்திற்கு. அந்த ஆலோசனை வழங்கக்கூடிய அமைப்பான புத்திஜீவி அமைப்பான பாத் பைண்டர் என்ற அமைப்பை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மிலிந்த மொரகொட ஒரு முக்கியமான ஒரு ஜாம்பவான். முன்னாட்களிலே பார்க்கலாம், ரணில் அரசாங்கத்திலே, கோட்டா அரசாங்கத்திலே அவர் முக்கியமாக இந்தியாவினே இந்தியாவின் தூதுவராக இருந்தவர். இந்தியாவில் அதுவும் அமைச்சரவை அமைச்சருக்கு நிகரான செல்வாக்கோடு அவர் பதவி உயர்வு வழங்கப்பட்டு தூதுவராக இருந்தார், ராஜதந்திரியாக இருந்தார். அப்ப மிலிந்த மொரகொடவை இவர்கள் இப்பொழுது ஜனாதிபதியாக வர எத்தனிக்கிறார்கள். அப்ப இப்ப ஆர் அடுத்த ஜனாதிபதி என்ற கேள்வி ஒன்று சொன்னால், ஒன்று சஜித் தேர்தலில் களமிறங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல அங்கால பார்த்தோம்னா நாமல், இன்னொரு பக்கம் மிலிந்த மொரகொட, இன்னொருவர் யார் என்று சொன்னால் தெரண தொலைக்காட்சியின் உரிமையாளர். அவர் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும், அவர் கடந்த பாராளுமன்ற தேர்தலெல்லாம் களமிறங்கியவர் தான். அவரும் இப்பொழுது தேர்தலிலே களமிறங்குவார் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிற அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அவர் அடுத்ததாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது நான்கு அடிப்படையான கட்டுமானங்கள்லாம் இருக்கிறது. அதிலே முக்கியமானவர் அந்த திலித் ஜெயவீர, அதாவது தெரண தொலைக்காட்சியின் உரிமையாளர் திலித் ஜெயவீர, மற்றது சஜித் பிரேமதாச, அடுத்து நாமல் ராஜபக்ஷ, மற்றவர் மிலிந்த மொரகொட. அப்ப இப்ப அவர் அவ்வளோ பேரும் ஆசைப்படுறாங்க ஒரு புதிய ஜனாதிபதியை கொண்டு வர வேணும். அதாவது இப்பொழுது ஒரு வருடம் ஜனாதிபதி யாகி ஒரு வருடமாக நிலைமையிலே புதிய அரசாங்கத்தை கட்டுவதற்கான முயற்சி இப்பொழுது எடுக்கிறார்கள். அதற்கு அவர்கள் அடிப்படையாக மாகாண சபை தேர்தலை பார்க்கிறார்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிந்துவிட்டது, பார்லிமென்றம் முடிந்துவிட்டது. மாகாண சபை தேர்தலை அடிப்படையாக வைத்து ஒரு கட்டுவதை கட்டுமானம் ஒன்றை கட்டுவதற்கு எத்தனிக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இப்பொழுது திலித் ஜெயவீரவை ஜனாதிபதியாக்க கஷ்டம். அவர் இப்போதான் ஒரு ஒரு பார்லிமெண்ட் சீட்டுக்கு வந்திருக்கிறார், அது கொஞ்சம் கஷ்டம். அப்ப இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பசில் ராஜபக்ச களமிறக்க இயலாது, இறக்குனா ஓட் விழுமோ விழான்னு ஐமிச்சம் இருக்கு. நாமல் ராஜபக்ச இறக்குனால் பெரும்பாலான வெற்றி வருமாண்டா கேள்வி இருக்கு, ஏற்கனவே பலத்த விமர்சனங்கள். அப்ப அந்த அடிப்படையில பார்க்கின்ற போது ஒன்று சஜித் பிரேமதாசவை சார்ந்து இப்ப மொட்டோடு ஐக்கிய தேசிய கட்சியோடு இருப்பவர்கள் சார வேண்டும். அப்ப சஜித் பிரேமதாசவும் அதுக்கு பொருத்தமற்றவர் என்று சொல்லி அவர்கள் கருதி கொண்டு மிலிந்த மொரகொடவை களமிறக்கப் போகிறார்கள். அதில் முக்கியமான பங்கெடுப்பவர் ஜிஎல் பீரிஸ். ஜிஎல் பீரிஸ் பல அரசாங்கங்களை கட்டியவர். அவர் ராஜதந்திர ரீதியாக அதே போல வெளிநாடுகளோடு தொடர்பு கொண்டு பல்வேறுபட்ட மாற்றங்களை செய்யக்கூடியவர் தான் இந்த ஜிஎல் பீரிஸ், ஒரு பழுத்த அரசியல்வாதி. அப்ப மிலிந்த மொரகொடவை அவர்கள் ஜனாதிபதியாக கொண்டு வர ஆசைப்படுகிறார்கள். மிலிந்த மொரகொட ஜனாதிபதி ஆனால் பிரதமராக ஜிஎல் பீரிஸ் வரலாம். இது ஒரு எத்தனம். அப்ப மஹிந்த ராஜபக்ச என்ன செய்வார் என்று கேள்வி கேட்டார். ஏன்னா மஹிந்த ராஜபக்ச மற்றும் அவர்களை ஒட்டியிருப்பவர்களுக்கு பிரச்சனை. மஹிந்த ராஜபக்ச, சசீந்திர ராஜபக்ச, சமல் ராஜபக்ச அவர்களுக்கும் ராஜபக்ச குடும்பத்திற்கும் இருக்கிற பெரிய பிரச்சனை இந்த அரசாங்கம் போட்ட வழக்கு. மற்றது அவரோட ஒட்டி இருப்பவர்களுக்கும் பிரச்சனை இந்த வழக்கை வெல்ல வேணும். அப்போ வழக்கை வெல்ல வேணும்டா இந்த ஆட்சியை திரத்த வேணும், புதிய ஆட்சியை உடை கட்ட வேணும், பழைய ஆட்சியை உடைத்து புதிய ஆட்சியை கட்ட வேணும். அப்போ கட்டுறதுக்கான எத்தனை தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிலிந்த மொரகொடவை அடுத்த ஜனாதிபதி தேர்தலுக்கு அவரை முன்னிறுத்தி கொண்டு இப்பொழுதே தேர்தலுக்கு வேலை செய்ய ஆரம்பிப்பது.
அந்த கட்டுமானத்தில் தான் ஜிஎல் பீரிஸ் நாமலையும் கொண்டே ஜிஎல் பீரிஸ் வீட்டில் சந்திக்க வச்சிருக்கார் பேராசிரியர்களோட. பார்த்து சொன்ன நண்பர்களே, இப்போ மஹிந்த ராஜபக்சே அவர்களுக்கு வேற வழி இல்லை. எப்படி கோட்டா ஓடக்குள்ள மஹிந்த வேற வழி இல்லாமல் ரணில்கிட்ட ஆட்சியை கொடுத்தாரோ, இப்போ அவர்கள் வழக்குகளிலும் தப்ப வேண்டும், சொத்துக்களை சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் ஆட்சியை மாற்றுவதுதான் அவர்களுக்கு எத்தனம். அப்போ மாகாண சபை தேர்தலை அதுக்கு சார்பாக பாவிப்பார்கள் ஒன்று. அடுத்த விடயம், மஹிந்த ராஜபக்ச பிம்பத்தை கட்டி எழுப்பி மஹிந்த கை காட்டுகிறவருக்கு ஜனாதிபதியாக அவரை கொண்டு வருவதுதான் அவருக்கான வேலையாக இருக்கு. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த கட்டுமானத்திலே மிலிந்த மொரகொடவை இவர்கள் ஜனாதிபதியாக கொண்டு வருவதற்கு மிகவும் ஆர்வலாக எத்தனை நண்பர்களே. இப்படியான அரசியல் மாற்றங்கள் தொடர்ச்சியாக இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு காணொலியை சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.